அனைவருக்கும் இரவு வணக்கம். குளிர்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ஏற்ற ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம் இந்த துவையல். இது உடம்பு வலியை போக்குறதுக்கு ரொம்ப பயன்படும். ஃபஸ்ட்டு கருப்புளுந்து போட்டுட்டு அப்படியே குடமிளகாய், அப்புறம் கொஞ்சம் அது வதங்கினோடனே காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் வதக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் போடணும். அதுவும் கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனேயே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை போடணும். கொத்தமல்லி போட்டு அது கொஞ்சம் வதங்கின உடனேயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா தழைகளை போடணும். அது கொஞ்சம் வதங்கின உடனேயே தேவையான அளவு புளி போடணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வதங்கின உடனேயே அதை இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் திருவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். சுவையான 4 விதமான பொருட்கள் சேர்த்து அரைச்ச சட்னி இது. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடலுக்கு ஆரோக்கியம். இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற சட்னி.
அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். 4 மூலிகைகள் கலந்த சட்னி.
சுவையான சட்னி சாப்பிட்டு பாருங்கள்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, முடக்கத்தான், புதினா.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம்.
சூப்பராக சுவையாக.
சாதத்துக்கு.